மச்சான், திருச்சியிலேருந்து 45 கோலார் பையன் மச்சான். பஸ் ஸ்டாண்டில் பார்த்துக்கோங்க, ரவுண்டானோ. ரொம்ப நாள் கழிச்சு திருச்சிக்குள்ளே, அதுவும் பார்த்தீங்கன்னா சின்ன வண்டி சீட்டால போயிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா மணச்சநல்லூர் லைனு, மணச்சநல்லூர் சமயபுரம். வாங்க, இன்னைக்கு லைன் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். ஓயாமரி கிராசிங் பார்த்தீங்கன்னா தெரியும். என்னடா காலையிலே ஓயமரியை கட்டேன்னு நினைக்காதீங்க. ஓயமரி வழியாக தான் ஃபஸ்ட்டு பாயிண்டே என்ட்ரி ஆகிறோம். பக்கத்தில் காவேரி ஆத்து, இங்கிட்டு பார்த்தீங்கன்னா மலைக்கோட்டை. பார்த்தீங்கன்னா என்ட்ரி திருச்சிக்குள்ளே. வாங்க, லைன் எப்படி போக போகுதுன்னு தெரில. மணச்சநல்லூர் வரையும் போகணும், பார்க்கலாம். இந்த ஸ்பாட்டு பார்த்தீங்களா திருச்சியிலே டூரிஸ்ட் ஸ்பாட் மாதிரி இருக்கும். செமையாக இருக்கா நண்பர்களே. இது உள்ளுக்குள்ள போக கொடைக்கானல் மாதிரி இருக்கும் நண்பர்களே. இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா கல்லணை போகிற வழி. இதில் எத்தனை பேர் வந்திருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இதில் பார்த்தீங்கன்னா நிறையா ஃபோட்டோ ஷூட் நடக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம திருவல்லைச்சோலை நோக்கி போகிறோம் கல்லணை ரோட்டில். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட்கட்டு சூப்பராக இருக்கும். பக்கத்தில் ஆத்து வாய்க்கால் வேற போகும் நண்பர்களே. உங்களுக்கு இந்த இடம் தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. இதில் அதிகமாக பார்த்தீங்கன்னா செங்கல் சூளை பார்த்தீங்கன்னா இருக்கும், சரிங்களா? திருவனைச்சோலை பார்த்தீங்கன்னா முருகன் கோயில். இங்கனக்குள்ளே வந்து பார்சல் கொடுத்துட்டு கிளம்ப வேண்டியதான். அடுத்து திருவனைக்கல் நோக்கி.